Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலாரை போன்றவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி. விருத்தாசலத்தில் அமைச்சர் சி.வெ.கணேசன் பேச்சு. திமுக இளைஞரணி சார்பில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ, மாணவியருக்கான பேச்சுப் போட்டி கடலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் விருத்தாசலத்தில் நடைபெற்றது. மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் எம்.எஸ். கணேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியில் 75 மாணவ, மாணவியர் பங்கேற்றிருந்தனர். போட்டிகளை நெய்வேலி எம்எல்ஏ சபா ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார். வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான சி.வெ.கணேசன் கலந்து கொண்டு போட்டியில் பங்கேற்றவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக பேசினார். அப்பொழுது திராவிட மாடல் அரசு இளைஞர்களின் நலன் கருதி எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது என்றும், பெண்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என அவர்களுக்கு புதுமை பெண் திட்டம் மூலம் 1000 ரூபாயும், மாணவர்களுக்கு தமிழ் புலவன் திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் 1000 என வழங்கி வருகிறார் முதல்வர். அதோடு மட்டும் நின்றுவிடாமல் நான் முதல்வன் என்ற திட்டத்தின் மூலம் என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சியும் வழங்கப்படுகிறது. இவற்றை மாணவ, மாணவியர் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து அவர் பேசுகையில், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என அரசு பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. அவற்றை நீங்கள்தான் முறையாக பயன்படுத்த வேண்டும். அதற்கான கடும் முயற்சி மேற்கொண்டால் எளிதில் வெற்றி பெறலாம். அரசு தொழில் பயிற்சி நிறுவனங்களில் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப அதிநவீன உபகரணங்கள் பொருத்தப்பட்டு பயிற்சி அளிக்கப்படுகின்றன. அதன் மூலம் 2700 மாணவர்கள் தொழில் பயிற்சி முடித்தவர்களில் 2310 பேர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர். திராவிட மாடல் அரசு முதல் முறையாக சேப்பாக்கத்தில் வேலைவாய்ப்பை நடத்தியது. அந்த வேலைவாய்ப்பு முகாமில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பங்கேற்றிருந்தார். அவர்தான் வேலைவாய்ப்பு முகாமை எப்படி முறையாக நடத்த வேண்டும் என கற்றுக் கொடுத்தார். அதனை அடிப்படையாக கொண்டு தொழிலாளர் நலத்துறை மூலம் 200 வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தி 2,03,000 பேருக்கு வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுத்துள்ளோம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலாரை போன்றவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி. ஏன் இதை இங்கு குறிப்பிடுகிறேன் என்றால், இளைஞர்கள் யார் கஷ்டப்பட்டாலும் அவர்களுக்கு உதவ வேண்டும். அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த தன்னால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்.
எனவே இங்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்களும் வெற்றி பெற்றவர்களும் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். வெற்றி வாய்ப்பை இழந்தவர்கள் மனம் தளராமல் அடுத்த வெற்றிக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் பேசினார். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.